So I heard about the temple in Jaffna. It was the biggest temple, I was told, so we went for a visit.
ඉතින් ඇත්තටම මේ සංස්කෘතියත් ගොඩක්ම ලස්සනයි ඇතුලේ ඒ කෝවිලේ වෙන දේවල්.
நாங்கள் ஃப்ரான்ஸ்லேருந்து வந்திருக்கோம். இப்போ இவங்களுக்கு சுகம் இல்லை, ஸ்ட்ரோக் வந்தபடியாக நம்ம முருகனை திருவிழா நடக்கிறபடியாக நாங்கள் முருகனை பார்க்கறதுக்காக வேண்டி இவங்களோட ஆசை.
உலகமெங்கும் வாழ்கின்ற இந்துக்கள் நகரங்களிலும் கிராமங்களிலும் அழகு தெய்வமான முருகனுக்கு பல ஆலயங்களை நிர்மாணித்துள்ளன. யாழ்ப்பாணத்திலும் பல பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயங்கள் காணப்பட்டாலும் அலங்கார கந்தனாய் வீற்றிருக்கும் இந்த நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது.
வேலாயுதா வினை தீர்ப்பவா நல்லூரின் நடுநாயகா.
நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் யாழ்ப்பாண வைபவ மாலை, கைலாய மாலை உள்ளிட்ட இலக்கியங்களுக்கமைய யாழ்ப்பாண அரசர் காலத்தில் தோற்றம் பெற்றமை உறுதியளிக்கின்றது.
தேரோடும் திருக்கோலம் காண.
முதலாம் சிங்கையாரியன் தன்னுடைய ராசதானியை நிறுவுகின்ற போது அங்கே அரண்மனை ஸ்தாபிக்கின்ற சமயத்தில் காவலாக 4 திசைகளிலும் 4 காவல் தெய்வங்களை நிர்மாணித்தது பற்றிய தகவலை அதில் குறிப்பிட்டிருக்கின்றது. ஆனால் அதை இன்று நாங்கள் தற்காலத்தில் பார்க்கின்ற போது நல்லூரை மத்திய நிலையத்தில் இருக்கின்ற கோயிலாக வைத்துக்கொண்டு சுற்றி இருக்கின்ற அந்த காவல் தெய்வங்களை பார்க்கின்ற போது இன்றும் அந்த நிலைகளை நாங்கள் அடையாளம் காணலாம். குறிப்பாக வடக்கே சட்டநாதர் கோயில், தெற்கே கைலாசநாதர் கோயில், கிழக்கே வெயிலுகந்த பிள்ளையார் கோவில், மேற்கே வீரமாகாளியம்மன் கோயில் ஆகியவை காணப்படுவதன் அடிப்படையில் இந்த யாழ்ப்பாண வைபவ மாலையை வழங்குகின்ற தகவலும் இன்றைய காலகட்டத்தில் இவற்றை நாங்கள் அடையாளம் காட்டுகின்ற நிலைகளையும் அடிப்படையாக கொண்டு யாழ்ப்பாண அரசு காலத்தில் இவ்வாலயம் தோற்றம் பெற்றிருக்கின்றது என்ற தகவலை நாங்கள் பார்க்கலாம்.
இலக்கிய சகாப்தம் 870ஆம் ஆண்டுதெல்லை அலர்பொலி மாலை மார்பனமச்சனா புவனேகபாகு நலமிகு யாழ்ப்பாணத்து நகரி கட்டுவித்து நல்லை குலவிய கந்த வேட்கு கோவிலும் கட்டுவித்தானே என யாழ்ப்பாணத்து வைபவ மாலையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
1450களில் ஆறாம் பராக்கிரமபாகு கோட்டை அரசனாக இருந்த சமயத்தில் அவனுடைய வளர்ப்பு மகனாகிய செண்பகப் பெருமாள் அல்லது சப்புமல் குமாரனுடைய படையெடுப்பு யாழ்ப்பாண ராச்சியத்தை கைப்பற்றுவதற்காக மேற்கொள்ளப்படுகின்றது. அந்த சமயத்தில் அவன் யாழ்ப்பாண அரசை கைப்பற்றி 1450இலிருந்து 1467 வரைக்கும் ஏறத்தாழ 17 ஆண்டுகள் அங்கே ஆட்சி நிலைய மேற்கொண்டிருக்கின்றான். அந்த காலப்பகுதியில் இவனுடைய படையெடுப்பின் காரணமாக யாழ்ப்பாண பட்டணம், யாழ்ப்பாண நல்லூர் முருகன் ஆலயம் ஆகியவை அழிவை சந்தித்ததாக குறிப்பிடுகின்றது. எனினும் அவன் தன்னுடைய ஆட்சி காலத்தில் அங்கிருந்த மக்களுடன் நல்லுறவை ஏற்படுத்துவதற்காக முயற்சிகளில் ஈடுபட்டான். அதிலும் மிக முக்கியமாக இந்த நல்லூர் ஆலயத்தை மீள நிர்மாணிக்கின்ற பணிகளிலும் ஈடுபட்டிருக்கின்றான். இன்று நல்லூர் முருகன் ஆலயத்தில் படிக்கப்படுகின்ற கட்டியத்தில் ஸ்ரீ சங்கபோதி புவனேகபாகு என்று அவனை சிறப்பிக்கின்ற மரபொன்று அங்கே காணப்படுகின்றது.
இந்த நல்லூர் வாழும் நல்லூர் மனதில் குமரா குமரா ஒரு குன்றின் மேலே அமர்ந்தாய் நீ.
தமிழர்கள் செறிந்து வாழும் பகுதியில், குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் பழமையும் பெருமையும் வாய்ந்த உன்னதமான திருக்கோவிலாக நல்லூர் கந்தசுவாமி கோயில் விளங்குகிறது. இந்த ஆலயம் தமிழ்வேந்தர் காலத்தில் எழுச்சி பெற்ற ஆலயம் என அனைவரும் அறிவார்கள். 1505ஆம் ஆண்டு போர்த்துகேயர் இந்த நாட்டுக்கு வந்து நல்லூர் கந்தசுவாமி கோயில் இடிக்கப்பட்ட போது அதில் இருந்து கற்களை கொண்டு போய் வீட்டிலே வைத்து மறைவாக வழிபாடு செய்தார்கள். கற்குவியலாக இருந்த இடத்திலே ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தை கட்டினார்கள். அதுதான் இன்றைக்கு நல்லூர் முத்திரை சந்தியிலே இருக்கின்ற கிறிஸ்தவ தேவாலயம். அந்த தேவாலயம் இருந்த இடத்திலே தான் ஆதி நல்லூர் கந்தசுவாமி கோயில் இருந்தது. ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்திலே இந்த நல்லூர் விசுவாசியாக இருந்த மாப்பாண முதலியார் யாழ்ப்பாணத்தினுடைய கச்சேரியிலே ஒரு முதலியார் பதவியை எடுத்திருந்தார். அவர் ஒல்லாந்தர்கள் இந்த நாட்டை விட்டு போகின்ற போது ஒரு அனுமதி கேட்டார்கள், தங்களுடைய குல தெய்வத்தை கட்டுவதற்கு, கோயில் கட்டுவதற்கு அனுமதி. மாப்பாண முதலியார் மிக கஷ்டப்பட்டு இப்பொழுது நல்லூர் கந்தசுவாமி கோயில் இருக்கின்ற இடத்திலே சிறிய நிலத்திலே தனக்கு சொந்தமான அந்த நிலத்திலே கோயில் கட்டத் தொடங்கி அயல் காணிகளையும் வாங்கி வாங்கி உருவாக்கிய கோவில்தான் இன்றைக்கு உலக பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தசுவாமி கோயில். மாப்பாண முதலியார் பரம்பரையில் இப்பொழுது 11வது அதிகாரி குமாரஸ்ரீ குமாரதாஸ் குமரேச சயன் மாப்பாண முதலியார் இப்பொழுது 11வது அதிகாரியாக கோயில் எஜமானர் என்று அழைக்கப்படுகின்றார். அவர்கள் இந்த கோயிலை நடாத்துகிறார்.
புலம்பெயர் நாடுகளில் இருந்தும் முருகனை தரிசிப்பதற்காக இந்துக்கள் இங்கு திருவிழா காலங்களில் வருகை தருகின்றனர்.
நாங்கள் பிரான்ஸ்லேருந்து வந்திருக்கோம். இப்போ இவங்களுக்கு சுகம் இல்லை, சொக் வந்தபடியாக நம்ம முருகனை திருவிழா நடக்கிறபடியாக நாங்கள் முருகனை பார்க்குறதுக்காக வேண்டி இவங்களோட ஆசை, இவங்க முருகன்ட்ட போகணும்னு சொன்ன போல நாங்கள் அந்த முருகனுக்காக வேண்டி வந்திருக்கோம். ஆண்டவன் அருள் கிடைக்க
நாங்கள் இங்கிலாந்திலிருந்து வந்திருக்கிறோம் பிள்ளைகளோட. கடவுள் அருளால் இந்த பிள்ளைகளும் பேர பிள்ளைகளையும் கடவுள் இங்கே கூட்டு கொண்டு வந்து விட்டுட்டார். நன்றி எவ்வளோ சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்கு. அவ்வளோத்துக்கு சந்தோஷம். கடவுளே முருகனுக்கு சந்தோஷம். முருகனே முருகனே முருகனே.
அதாவது மனப்பூர்வமாக நாங்கள் அவரை வேண்டுதல் செய்தால் எங்களுக்கு சகல சௌகரியங்களையும் சௌபாக்கியங்களையும் திருமண வாழ்க்கை மகப்பேறு போன்ற அனைத்து விடயங்களும் அவரிடமிருந்து எங்களுக்கு வரப்பிரசாதமாக வழங்கப்படும்.
ஒரு சிறிய வேல் பல லட்சம் மக்களை வழிபாடு செய்ய வைக்கின்ற ஆற்றல் உள்ள வேல், வெற்றிவேல், வீரவேல், தீரவேல், ஞானவேல் என்று சொல்லப்படுகிற அந்த வேல் வீதியிலே வருகின்ற போது விம்மி விம்மி பக்தர்கள் அழுது வழிபாடு செய்வார். 25 நாட்கள் திருவிழா நடைபெறும். நல்லூர் கந்த பெருமான் எளிமையின் வடிவமாக இருந்து எந்த ஏழைகளுக்கும் இறங்க வேண்டும் என்பதற்காக அர்ச்சனை செய்கின்றவர்களுக்கு இன்றைக்கு வரை 1 ரூபாய் தான் கட்டணம். அபிஷேகம் செய்வருடைய கட்டணம் இலங்கையிலே ஆக குறைந்த கட்டணம் நல்லூர் கந்தசுவாமி கோயில். அது நாட்டு மந்திரி வரலாம், ஜனாதிபதி வரலாம், பிரதமர் வரலாம், எந்த சலுகையும் நல்லூர் கோயிலே கிடையாது. அவர்களும் மேல் சட்டையை கழட்டி அவர்களும் சாதாரண ஒரு பக்தன் போல வந்து தாங்களாக கும்பிட்டு விட்டு அர்ச்சனை செய்து விட்டு போகலாமே ஒழிய எந்த ஆடம்பரமோ எந்த வரவேற்போ அவர்களுக்கு சிறப்பு பவனியோ எதுவும் கிடையாது.
திருவிழா காலங்களில் நல்லூர் கந்தசுவாமி ஆலய வளாகத்தில் அதிகளவான பக்தர்கள் சூழ்ந்திருப்பார்கள். அதே போன்று திருவிழா இல்லாத நாட்களிலும் அதிகளவான பக்தர்கள் இங்கு வருகை தந்து முருகனை தரிசிப்பது வழமையாகும். யாழ்ப்பாணத்தில் உள்ள மக்கள் இந்த நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் திருவிழா நாட்களை மிகவும் பக்தி பூர்வமாக கடைபிடிக்கின்றனர். தென்னிலங்கையில் இருந்தும் மக்கள் முருகனை காண்பதற்காக படையெடுப்பது வழமை.
මට පොඩි කාලේ ඉඳන් ආසාව තිබ්බා නල්ලූරු කෝවිල බලන්න. ඉතින් අද ආවා. ඉතින් ඇත්තටම මේ සංස්කෘතියත් ගොඩක්ම ලස්සනයි. ඇතුලේ ඒ කෝවිලේ වෙන දේවල් ලොකුම ආසාවකින් තමයි අද මෙතනට ආවේ. ඉතින් අද ඒ ආශාව ඉෂ්ට වුණා.
So I heard about the temple in Jaffna. It was the biggest temple, I was told. So we went for a visit. And for us, it's completely very interesting to see how Hindu religion is, how people live it.